அனைவருக்கும் வணக்கம். இந்த வைகாசி அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? திங்கக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இதை பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வருடத்தில் 2 அல்லது 3 அமாவாசைகள் மட்டுமே திங்கட்கிழமையுடன் சேர்ந்து வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் சோமவார அமாவாசை நாட்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், ஆன்மீக சார்ந்த சில தகவல்கள் சக்தி வாய்ந்தவையாக இருக்குது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை தினம் வந்தால் அந்த நாட்களில் ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தத்தில் குளித்து நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் வழிபாடு முறைகளை மேற்கொண்டு இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் குறைந்து பாவங்கள் எல்லாம் தீரும் என்று சொல்லப்படுது. ஆனால் எல்லோருக்குமே இது சாத்தியமா? எல்லோராலும் இந்த அமாவாசை திதியில ராமேஸ்வரம் சென்று திதி தர்ப்பணம் கொடுக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. சாஸ்திரத்துல இதற்கு பதில் இன்னொரு பரிகாரமும் சொல்லப்பட்டிருக்கு. அது சுலபமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமையோடு சேர்த்து வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல அரச மரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல 108 முறை வலம் வர வேண்டும். அதாவது அமாவாசை நாட்களில் சூரிய உதயத்திற்கு முன்பு அரச மரத்தில் நீங்கள் 108 முறை சுற்றி முடித்து இருக்க வேண்டும். இந்த 108 சுற்றல் ஒரு முறை அல்லது 3 முறை அடிப்பிரதர்சனம் செய்து அரச மரத்தை வலம் வருவது போல மேலும் சிறப்பு வாய்ந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்ய முடியாவிட்டாலும் நீங்கள் சாயந்தரம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மறக்காமல் 2 அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வழிபட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யும் போதும், குலதெய்வத்தை வீட்டிலேயே நினைத்து வழிபாடு செய்யும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு எளிமையான பரிகாரமாக தான் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த அமாவாசை நாட்களில் இது போல செய்து வருவது நிறைய சக்திகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் அமாவாசை தினம் மிக முக்கியமான ஒரு தினமாக கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை வழிபாடு மிக அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்கள் பூலோகத்திற்கு வந்து செல்வதாக ஐதீகம். குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகல்யபட்சம், தை அமாவாசை ஆகிய தேதிகள் முன்னோர்களுக்கு வழிபட மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களின் ஆசையை பெறக்கூடிய ஒரு அமாவாசை தினமாக தான் இந்த அமாவாசை தினம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இதுபோல் நம்ம அமாவாசை தினத்தில் செய்வது வீடு தேடி நம்முடைய முன்னோர்கள் வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் பூலோகத்திற்கு வர இயலாது. ஆனால் அமாவாசை மாதப்பிறப்பு இறந்த அவர்கள் திதி மற்றும் மாகல்யபட்ச தினங்களில் தான் அவர்கள் பூலோகத்திற்கு வர அனுமதிக்கப்படுறாங்க. அமாவாசை அன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலுமே அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு காத்து கொண்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீர் தர வேண்டும். இதனால் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசிர்வதிப்பாங்க. இவ்வாறு செய்யாவிட்டாலும் பித்ருக்கள் வருத்தப்படும் போது நாம் அது பித்ரு தோஷமாக சன்னதியரின் ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கு. ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் குறைவதற்கு சுகமான வாழ துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள் தான். அவர்களை வழிபடும் முறைக்கு பிதுர் தர்ப்பணம் அல்லது சித்தாந்தம் என பெயர். நம்முடைய 3 தலைமுறையில் உள்ள முன்னோர் செய்கின்ற ஆதாரணை நம்மை நம்முடைய சன்னதியும் இனிதே வாழ வைக்கும் என்கின்றது கருட புராணம். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்கள் எனப்படும் நம்முடைய முன்னோர்கள் வசு, ருத்ர, ஆதித்யர் ஆகிய மூவரின் தொடர்புடன் இணைந்தவர்கள், சூட்சும வடிவில் இருப்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் ஒருவர் இறந்த திதி பட்சம் தமிழ் மாதம் அறிந்து ஒவ்வொரு தமிழ் வருடமும் அதே திதி என்று குடும்பத்தார்கள் விட்டம் வைத்து வழிபாடுவது மிகவும் முன்னோர்களின் நினைத்து வழிபடுவதும் சிறப்பானதாக இருக்குது. இதனால் குடும்பத்தில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகின்று. இந்த புனிதமான தர்ப்பணங்களை செய்யாமல் இருந்தால் குழந்தையின்மை, கருக்கலைவு, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, அகால மரணம், திருமண தடை, வறுமை, வேலை இல்லாத ஒரு நிலை, கடன், தீய பழக்கங்கள், ஊனமுற்ற குழந்தை பிறப்பு, மூளை வளர்ச்சி குறைவுள்ள குழந்தைகள் பிறப்பு போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெற்று நம்முடைய நிம்மதியை குலைத்து விடும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தோஷம் அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னோர் தோஷம் நிவர்த்தி செய்ய நாம் அமாவாசை தினத்தில் திதி தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. பிறந்த ஜாதகத்தில் நிற்கும் ராகு கேதுகள் இந்த கலிகாலத்தில் பித்ரு தோஷத்துடன் பிறக்க வைக்கின்றது. பித்ரு தோஷம் நாம் முற்பிறப்பில் செய்த பாவங்களின் விளைவுகளை அனுபவித்தற்கே குறிப்பிட இடங்களில் நிற்கும் போது நம்மை பிறக்க வைக்கிறது. ஜாதகத்தில் லக்னத்துக்கு 1, 5, 7, 9 முதலான இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் நீங்கள் பித்ரு தோஷத்துடன் பிறந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சூரியன் மற்றும் சந்திரன் கிரகண தோஷத்தை தரும். ராகு மற்றும் கேது சூரியனோடு சந்திரனோடு இணைந்து நிற்பது மற்றும் சூரியனும் சந்திரனும் ராகு கேது சாரத்தில் இருப்பது போன்றவை பித்ரு தோஷத்தை உறுதி செய்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் சனீஸ்வரனின் நிலையும் பித்ரு தோஷத்தை தெரிவிக்கும். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் பித்ருதானத்தில் நிற்பது, வக்ர பெற்று நிற்பது, குடும்பத்தில் அனைவரின் ஜாதகத்திலுமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல வக்ர நீச்சமாகிய நிலைகளில் நிற்பது பித்ரு தோஷத்தை தெரிவிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த முன்னோர்களின் தோஷத்தை செய்ய குறிப்பிட்ட பரிகாரங்கள் இருக்குது. ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருப்பவர்கள் ராமேஸ்வரம், திருப்புல்லானி மற்றும் இந்த இடங்களில் நாம் பித்ரு தோஷத்தை போக்க சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வைகை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய புஷ்பவனேஸ்வரர் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவத்தலம். பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற 14 தலங்களில் திருப்புவனம் ஒன்று. அக்காலத்தில் புகழ்பெற்ற சுச்சேந்தி மன்னன் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க திருப்புவனம் வந்து வைகை ஆற்று கரையில் வேண்டுதல் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது போல் நம்ம முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். கட்டாயம் முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய சன்னதியர்களுக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூமியில் உள்ள உயிரினங்களில் மிக உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவி. மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுமே 9ஆம் பாவம் எனப்படும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்கிறது. இந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மிகப்பெரிய கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு உணவு, புத்தாடை படித்து வழிபட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறலாம். நீண்ட நாட்களாக வருந்தி வந்த நோய்கள் அகலும். மனக்கலக்கம் விலகும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் என்பது எள்ளும் தண்ணீரும் கொண்டு தரப்படுவது. இந்த தர்ப்பணம் நீரின் சக்தியாக இருக்குது. பூமியின் சக்தியை மீறி மேல் நோக்கி எழுப்பச் சென்று பல கோடி மைல்களுக்கு சென்று உள்ள பித்ருலோகத்தை அடையும். தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிவிதமாக பெருகிறது. அமாவாசை நாட்களில் தீர்த்த கரையில் நீராடும் போது பிதுர்காரனாகிய சூரியனும் இரு கைகளால் நீர்விடும் அரக்கியம் செய்வது மிக நன்மையே தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி 3 முறை செய்வதன் மூலம் சூரியனின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யப்படுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.